வணக்கம். நீங்கள் இங்கே பார்க்குறது வாசனை சீரக சம்பா பாரம்பரிய நெல் பயிர். இது வந்து 110 நாள்லேருந்து 125 நாளில் நீங்கள் அறுவடை செய்யலாம். இதனுடைய நெல் அமைப்பு பார்த்திங்கன்னா சீரகனுடைய அமைப்பு மாதிரியே இருக்கும். இந்த அரிசியிலிருந்து ஒரு வகையான நறுமணம் கிடைக்கும். நீங்கள் வந்து வயல்வெளியில் போனீங்களா கூட உங்களுக்கு அந்த நறுமணத்தை நீங்கள் உணர முடியும். இந்த அரிசி வந்து பெரும்பாலும் பிரியாணிக்கு மற்ற வெரைட்டி ரைஸ் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இதனுடைய விலை மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா 120லேருந்து 150 வரைக்கும் விற்கிறாங்க. விதை நெல் தரமானதாக இருந்தால் 100 ரூபா வரைக்கும் நீங்கள் விற்கலாம். இந்த நெல் வகையை வந்து நாங்கள் ரெண்டாவது வருஷமாக பயிரிடுறோம். 15 வயசு நாற்று எடுத்து நடவு போடுறது நல்லது. நீங்கள் வந்து வரிசை நடவு போட்டு கோணா வீடர் ஓட்டுற மாதிரி இருந்தால் 2 பயிர் வச்சு நீங்கள் நடவு போடலாம். வரிசைக்கு வரிசை வந்து 3/4 அடியும், பயிருக்கு பயிர் அரை அடியும் நீங்கள் வச்சு நடவு போடலாம். கோணா வீடர் நீங்கள் போட முடியாது அப்படின்னா குறைஞ்சது 4லிருந்து 5 பயிர் வைக்கிறது நல்லது. விதை நெல் பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 10லேருந்து 15 கிலோ வரைக்கும் நீங்கள் தேவைப்படும். நீங்கள் கோணா வீடர் ஓட்டுற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு 35 நாளுக்குள்ளேயே முடிஞ்ச அளவுக்கு 2 அல்லது 3 முறை ஓட்டிடுங்க. அதே மாதிரி தழைச்சத்து நிறைந்த இயற்கை உரம் வந்து நீங்கள் முதல் 35 நாளில் கொடுக்குறது ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா தூர் கட்டி வரும். அது முதல் 35 நாளில் வர பயிர் தான் உங்களுக்கு அது கதிர் கொடுக்கக்கூடிய பயிராக இருக்குது. 40 நாளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் சூழ் கட்ட தொடங்கு. 40லேருந்து 60 நாளில் வந்து உங்களுக்கு அதுக்கு தகுந்தமான உரம் கொடுக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு இந்த வெஜிடேட்டிவ் பீரியட்னு சொல்லுவாங்க. 75 நாள்லேருந்து 80 நாளில் வந்து உங்களுக்கு கதிர் வெளி வந்து பூ பிடிக்க ஆரம்பிக்கும், இந்த ஃப்ளவரிங் ஸ்டேஜ். 90வது நாளில் இந்த மணி கட்ட ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் இந்த மாதிரி வரப்பு ஓரக்கிற நெல் பயிரெல்லாம் வந்து ஒதுக்கி விடுறது நல்லது. ஏன்னா எலிகள்கிட்டருந்து கொஞ்சம் காப்பாற்றுறதுக்கு பயனுள்ளதாக இருக்குது. வெளிச்சம் இருந்த வரப்பில் வந்து எலி பங்கு போடாது. இது வந்து 3 அடிக்கு மேலே வளரக்கூடிய பயிர். 4 அடி 4.5 கூட வரும். நீங்கள் உரம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போடணும். ரொம்ப அதிகமாக வளர்ந்துட்டால் இந்த மாதிரி சாஞ்சிரும் உங்களுக்கு பயிரெல்லாம். நெல்மணியெல்லாம் பழுக்க ஆரம்பித்தோன்னே 95வது நாள் அந்த மாதிரி டைமில் நீங்கள் நீர் பாய்ச்சறதை நிறுத்திடலாம். இப்போ இந்த மாதிரி பழுக்க ஆரம்பிச்சிரு இதில் பார்த்தீங்கன்னா. சரி, நீங்கள் அறுவடைக்கு வந்து செய்யும்போது இந்த கடைசி நெல் வந்து ஒரு 2-3 நெல் பச்சை நெல் இருந்தால் நீங்கள் அறுவடை செய்யலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப காஞ்சிட்டால் உதிர ஆரம்பிச்சிடும் அறுவடையும் போது.
விதை நெல் நீங்கள் விற்கிற மாதிரி இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு கையில் அறுவடை பண்ணுங்க. சில சமயம் கலப்பு நெல் கூட இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பயிர் ஒரு நெல் புதுசாக வந்திருக்குது. என்ன ரகம்னு தெரியல. கிட்டத்தட்ட 5.5 அடி இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலப்பு நெல் வந்து அது தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த வயலில் நெல்மணிகளை பார்த்தீங்கன்னா ஒரு கதிரில் 240 நெல்மணிகளுக்கு மேலே இருக்குது. நீங்கள் பொதுவாக 20 மூட்டைக்கு மேலே எடுத்தால் ஒரு நல்ல விவசாயம்தான் சீரக சம்பாவை பொறுத்தளவுக்கு. இந்த மாதிரி குச்சி ஒன்று நட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குருவி வந்து இதில் உட்காந்துக்கு இந்த பூச்சியெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த குருவி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா குருவி வந்து குச்சியில் உட்காந்துட்டு இருந்தால் அதுக்கு அதனுடைய கண்ணுக்கு வந்து புழுவெல்லாம் ஈஸியாக தென்படும். புழுவோ பூச்சியோ அதை பார்த்த உடனே அது வந்து அதை பிடிச்சி சாப்பிட்ரு. இது ஒன்று எளிமையான முறை இயற்கை விவசாயத்தில் வந்து பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு. அதுக்காகத்தான் நாங்கள் வயலுக்கு வயல் இந்த மாதிரி ஒரு குச்சி நட்டு வச்சுருக்கோம். இந்த குருவிகள் நமக்கு ரொம்ப உதவக்கூடிய குருவி விவசாயிகளுக்கு. பூச்சி பார்க்குது பாருங்கள். வாசனை சீரக சம்பா விவசாயம் செய்ய நினைக்கிறவங்களுக்கு இது ஓரளவுக்கு பயன்படும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பதிவு. வணக்கம்.